சிலுவையிலே அறைந்து மரித்தடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் எழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லா வல்ல எல்லா வல்ல பிதாவாகிய
சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார்.
அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தோரையும் நடத்திற்கு வருவார்.
பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன்.
பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவாசிக்கிறேன். அச்சிஷ்டருடைய சம்மதித ரோஜனத்தை விசுவாசிக்கிறேன். பாவ பொறுத்தலை விசுவாசிக்கிறேன். சர்வ ஜீவியத்தை விசுவாசிக்கிறேன். சுவாமி ஆமென். மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருக்கிற இயேசுநாத சுவாமி படிப்பித்த பரலோக மந்திரம் சொல்லுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு குமாரத்தியாயிருக்கிற பரிசுத்த தேவ மாதாவே, எங்களிடத்தில் தேவ விசுவாசம் என்கிற புண்ணியம் உண்டாகி பலனளிக்கும்படி உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ள அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தருடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
சுதனாகிய சர்வேஸ்வரனுக்கு தாயாயிருக்கிற பரிசுத்த தேவ மாதாவே, எங்களிடத்தில் தேவ நம்பிக்கை என்கிற புண்ணியம் உண்டாகி வளருக்கும்படி உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ள அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆமென்.
கர்த்தருடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய ஆசீர்வதிக்கப்பட்ட
இறைவனின் தாயே, இறைவனின் தாயே, பா பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனுக்கு மிகவும் பிரியமுள்ளவராயிருக்கிற பரிசுத்த தேவ மாதாவே, எங்களிடத்தில் தேவ பக்தி என்கிற புண்ணியம் உண்டாகும்படி அதிகரிக்கும்படி உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ள அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆமென்.
கர்த்தருடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
ஓ என் இயேசுவே, என் பாவங்களை எல்லாம் மன்னி நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும், சகல ஆத்துமாக்களுக்கும் பரலோக பாதையில் நடத்திருளும்.
ஓ என் இயேசுவே, என் பாவங்களை காப்பாற்றும், சகலாத்மாவை விசேஷமாய் இரக்கம் யார் யாருக்கு அதிகமாய் தேவை அவர்களை மோட்சத்துக்கு அழைத்து செல்ல.
உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவை அவர்களை மோட்சத்துக்கு கூட்டி சேர்த்தருளும். ஒன்னாவது இயேசுநாத சுவாமி மரித்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததை தியானித்து உயிருள்ள விசுவாசத்தை தந்தருள வரங்கேட்டு ஜெபிப்போமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
சர்வேச சர்வேசனுடைய மாதாவுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேர இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வென்றத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் ஆசீர் பெற்றவள் நீரே.
வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
அதில் இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, என் பாவங்களை எல்லாம் மன்னியும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும் சகல ஆத்துமாக்களுக்கெல்லாம் பரலோக பாதையில் நடத்தி உமது இரக்கம் யாருக்கு அதிக தேவை அவர்களை மோட்சத்துக்கு கூட்டி சேர்த்தருளும்.
யார் யாருக்கு அதிகமாய் தேவையோ அவர்களை மோட்சத்துக்கு அழைச்சி செல்ல.
இரண்டாயே சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
சிரேஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீ ஆசீர் பெற்றவள் நீரே நீரே. உம்முடைய திருவயிற் உம்முடைய திருவயிற்றின் கனியா கனியாகிய இயேசுவும் ஆகிய இயேசுவும் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்டவரே பட்டவரே.
சிரேஷ்ட மரியாயே, சர்வேசனுடைய மரியாயே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் மரண நேர நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுது எப்பொழுது என்றென்று இருப்பதாக. ஆமென். உன் பாவங்களை எல்லாம் மன்னி நரகங்களுக்கெல்லாம் பரலோக இரக்கம் யாருக்கு அதிக தேவை அவர்களை மோட்சத்துக்கு கூட்டி சேர்த்தருள.
என் பாவங்களை மன்னிய இரக்கம் தேவி அவர்களை மோட்சத்துக்கு அழைத்து செல்ல.
அதிதூதரான சிஸ்டர் மிக்கேலே, தேவதூதரான சிஸ்டர் கபிரியேலே, ரபிரேலே, அப்போஸ்தலரான சிஸ்டர் ரபிரேலே, அப்போஸ்தலரான சிஸ்டராயப்பரே, சின்னப்பரே, அருளப்பரே, நாங்கள் எத்தனை பாவிகளாய் இருந்தாலும் நாங்கள் வேண்டிக் கொண்ட அந்த ஐம்பத்தி மூன்று மணி ஜெபத்தையும் உங்கள் தோத்திரங்களோடு ஒன்றாக கூட்டிஷ்ட தேவ மாதாவின் திருப்பாதை பாத காணிக்காக வைக்க உங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
ஆமென். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று இருப்பதாக.
Check, check, check.
Check.
Check, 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 check.
Check. Check.
Check, check, check.